எத்தனை சினிமா எத்தனை டிராமா பார்த்தாச்சு, எத்தனை டூயட் எத்தனை டியூனு கேட்டாச்சு, எத்தனை பாட்டு இத்தனை கேட்டு என்னாச்சு, புத்தியும் கெட்டு சக்தியும் கெட்டு நின்னாச்சு. கிட்டப்பா அந்த காலத்துல காயாத கனகத்தே, பியு சின்னப்பா வந்த காலத்துல காதல் கனிரசமே, மன்மத லீலை எம் கேட்டி காலத்துல. நடையா இது நடையா நம்ம நடிகர் திலகம் பாட்டினிலே. ஹலோ ஹலோ சுகமா, அட ஆமா நீங்க நலமா, எங்கேயும் தான் கேட்டோம் அன்னை எம்ஜிஆர் பாட்டுக்களை. ஆ இந்த கால இளைஞர் செய்யும் காதலுக்கு இளையராஜா ஐயா பாட்டிருக்கு. வீட்டுல அத பாடுவோம், பொண்டாட்டிய லவ் பண்ணுவோம், நம்ம தகப்பன் பேச்ச தாயின் பேச்ச மதிக்கணும், நீயாக பெண் தேடக்கூடாது. எனக்கு இந்த காதல் கசக்குதையா, வர வர காதல் கசக்குதையா. மனந்தான் லவ் லவ் நடிக்கும், லவ்னு தான் துடிக்கும், தோத்து போன துடிக்கும், பைத்தியம் பிடிக்கும். காதல் வர வர காதல் கசக்குதையா கசக்குதையா கசக்குதையா.